வணக்கம் வணக்கங்க. நான் ஊத்துக்குலேருந்து வடிவேலு பேசுகிறேனுங்க. இது வந்து மாட்டுக்கு கூடைங்க.
ஆ பேசுங்க. ஆ.
பாருங்க, மாட்டு கூடை எப்படி, மாட்டு தீவன கூடை எப்படி செஞ்சுருக்குன்னு பாருங்க.
மாட்டு தீவன கூடை. ம்.
நீங்களே பாருங்க, அவ்வளோ பாருங்க.
செமையா இருக்கு. ஆ. ம், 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 ம்.
இதே தான் ஒரு கூடை எடுத்து ஒரு கூடை எடுத்தாலும் சரி, நூறு கூடை எடுத்தாலும் சரிங்க, ஒரே மாதிரி தான் இருக்குங்க.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, ஆ. இது என்ன ரேட்டுங்க?
இந்த கூடை வந்து நானூறுரூவாய்ங்க.
நானூறுரூவா.
நானூறுரூவாய்ங்க.
பழைய விலைய சொன்னா அதே விலை தான்.
பழைய விலையே தானுங்க. நீ போதுங்க, நல்லா நீ எச்சு விலைக்கு வேண்டாங்க. நாமளே சொந்தமாக செய்கிறோங்க.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அதனால நம்மளாம் கூலியெல்லாம் கணக்கு பேசுறது இல்லைங்க.
ம், ம், ம்.
நாமளே செய்யறதுனால கம்மியாக கொடுக்குறோம்.
ஆ, ஆ, ஆ.
நானூற்றம்பது ரூபாய் கொடுத்தா தான் இப்போல்லாம் கட்டு வழியாங்க. இல்லை கூலி ஏறிச்சு, போட் நாட்டேஜ் இருந்தாலும் நம்ம சொந்தமாக செய்கிறோம்.
ம், ம்.
நானே செய்யறதுனால நான் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேனுங்க.
ம். ம், ம்.
இந்த கூடை மட்டும் பாருங்க, முப்பத்தஞ்சு கிலோ தீனி பிடிக்குங்க.
அப்படி ம், ம், ம். இது.
முப்பத்தஞ்சு கிலோ பிடிக்குங்க.
ஓ! ஆ, ஆ, ஆ.
மிஷினில் வெட்டி போட்டால் முப்பத்தஞ்சு கிலோ அசால்ட்டாக பிடிக்குங்க.
ம், ம். ஆ.
நீங்கள் ரெண்டு பக்கம் முளைக்குச்சி இப்படி அடிச்சு கட்டிடணும்.
ம்.